அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவத்திற்காக ஜபிக்க வேண்டிய ச்லோகம். வாருங்கள் பார்ப்போம். ஹிமவத்யுத்தரே பார்ஸ்வே ஸுரதா நாம யக்ஷிணீ தஸ்யா ஸ்மரணமாத்ரேண விசல்யா கர்ப்பிணீ பவேத். ஹிமவத்யுத்தரே பார்ஸ்வே ஸுரதா நாம யக்ஷிணீ தஸ்யா ஸ்மரணமாத்ரேண விசல்யா கர்ப்பிணீ பவேத். ஹிமவத்யுத்தரே பார்ஸ்வே ஸுரதா நாம யக்ஷிணீ தஸ்யாஹ ஸ்மரணமாத்ரேண விசல்யா கர்ப்பிணீ பவேத். இந்த ஸ்லோகத்தை கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்திலே நூற்றி எட்டு முறை குறைந்தது தினமும் கூறி வந்தால் நிச்சயம் சுகப்பிரசவம் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.